கார்த்தியோடைய நடிப்பில் வெளியாக இருக்கும் Vaa Vaathiyar படம் வந்து அநேகமாக டிசம்பர் 5th இல்லாட்டி டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் அந்த மாதிரி தான் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும், நலன் குமாரசாமி வந்து ஒரு அடிஷ்னல் ஷூட்டிங்கை வந்து 15 டேஸ்க்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற மாதிரியும், பட் ஆனால் அவர் சொன்ன மாதிரியும், பட் ஆனால் ஞானவேல் ராஜா வந்துட்டு வெறும் 6 நாள் தான் வந்து கொடுத்துருக்காரு எல்லாத்தையும் ரேப்பப் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரியும் தான் ஒரு சில செய்திகள் கிடச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த படத்தோடைய digital rights Amazon Prime, overseas distribution PHRAS Films, satellite rights Zee Television, audio rights Think மியூசிக்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு சேல் நடந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, ஒரு சில சோர்ஸ் வந்து சொல்கிறது படி வந்து பார்க்கக்குள்ள அமேசான் ப்ரைம் இந்த படத்தை வந்து ஜான்வரி மந்த் வந்து டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுற மாதிரியும், அதனால் வந்து டிசம்பர்லேயே வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும், தியேட்டரிக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் ரொம்பவே நெருக்கடியில் இருக்குன்ற மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படம் எந்த அளவுக்கு ரசிகர்களை கவருது அப்படின்றத. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.